வணக்கம் Kumbakonam மக்களே, இன்றைக்கி அருமையான ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். Kumbakonam த்தில் மெயினான ஏரியாவில் வந்திருக்குங்க வீடு. அருமையான வீடு வித் கார் பார்க்கிங்கோடு வந்திருக்குங்க. ஆமாம், வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். உள்ளே full and full tiles with super duplex model இந்த வீடு. ஆமாங்க, நல்ல மாசான ஹால் ஏரியா. ப்ளஸ் இந்த பக்கம் ஒரு பெட்ரூம். பெட்ரூம்குள்ளே வந்து போய் பார்த்துருவோங்க. அருமையான பெட்ரூம் வித் விண்டோவோட நல்ல சன்லைட் இருக்குது வீட்டில். மேலே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க பெட்ரூமில். இந்த பக்கம் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ஹால் நல்ல டே டயத்தில் லைட்டிங் இருக்குது. டிவி பாயிண்ட் அந்த பக்கம் வந்துடுதுங்க. இங்கே common bathroom and hand wash எக்ஸஸோடு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் கிச்சன் ஏரியா வந்துடுது தனியாக. கிச்சன் ஏரியாவில் full and full slab work பண்ணியிருக்காங்க. எக்ஸஸ் பாயிண்ட்டும் இருக்குது. வெளி சைடு பார்த்திங்கன்னா கிரில் மெட்டல் கேட்டோட கொல்லை பக்கம் சூப்பராக வச்சுருக்காங்க. இங்கேயே வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வந்துடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியாக பக்காவாக மெட்டலில் போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. வாங்க மாடியை பார்த்துருவோம். இந்த பக்கம் எஸ் எக்ஸஸ் பாயிண்ட்டும் இருக்குது. மாடி போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே வாசப்படி, சூப்பர் டூப்ளெக்ஸ் மாடல். கீழே ஒரு பெட்ரூம், மாடியில் ஒரு பெட்ரூம். அது இல்லாமல் ஸ்டேர்கேஸில் வந்து சன்லைட்டுக்காக நிறைய ஜன்னல் வச்சுருக்காங்க. மாடியிலேருந்து கீழே பார்க்கும்போது அற்புதமாக இருக்கும். வாங்க இந்த சைடு போய் பார்த்துருவோம். இங்கே ஒரு பெட்ரூம், மொத்தம் ரெண்டு பெட்ரூமுங்க. இங்கே வந்து அட்டாச் பாத்ரூமோடு இருக்கும். பெட்ரூமில் ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் கிரில் கொடுத்துருக்காங்க, மெட்டல் கிரில். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா western type attach bathroom, western type. Grill open பண்ணிங்கன்னா பால்கனி வந்துடும். பெட்ரூம்லேருந்து ஒரு பால்கனி. அப்படியே நேராக போனோம்னா வாங்க காட்டுறேன். சூப்பராக இருக்குங்க வீடு, அருமையான வீடு. பத்தாயிரரூவா தான் மாதம் வாடகை, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு. இந்த பக்கம் மாடி ஏரியா வந்துடுதுங்க. நல்லா ஸ்பேசியஸான இடம். துணி காய போகிறது கொள்வது எல்லாம் நல்லா வசதியாக இருக்கும். யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.